Hi friends, welcome to DD Study Vlogs. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கு இன்னும் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 200 டேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த 200 டேஸில் எப்படி வந்து நம்ம சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு சிலபஸில் இருக்க டாபிக்ஸை ரிவைஸ் பண்ண போகிறோம், எப்படி படித்தா வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும், ஒழுங்காக படித்து ரிவைஸ் பண்ண முடியும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பிகினர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ வந்துட்டு இப்போ 2 டேஸ்க்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்லேருந்து revised syllabus group 2 and 2Aக்கும் group 4க்கும் release பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்ததுக்கப்புறமா நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆகிருப்பீங்க, என்னடா இது இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணோம், சிலபஸில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்துட்டாங்க, சிலபஸே மாறிடுச்சோ என்னமோ அப்படின்ற மாதிரிலாம் ஓவர் திங்க் பண்ணியிருப்பீங்க. அவங்களாம் வந்து தயவு செஞ்சு சிலபஸை டவுன்லோட் பண்ணி அதில் என்னென்ன இருக்குது, என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நீங்களே ஒரு டைம் பாருங்கள். நீங்கள் என்ன தான் எத்தனை வீடியோஸ் பார்த்தாலும், என்னென்ன அகாடமி எப்படி டீகோட் பண்ணி போட்டாலும், நீங்களாக வந்து சிலபஸை பார்க்குறப்ப தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தெளிவாகும். சரி ஓகே, சிலபஸில் இவ்வளோ தான் இருக்குது, நம்ம இவ்வளோ தான் படிக்கணும் அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிய வரும். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஓல்டு சிலபஸையும் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு பாருங்கள், நியூ சிலபஸ்லேயும் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நீங்களே வந்து ஒரு டைம் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஸோ சிலபஸை தெரிஞ்சுக்கிறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, பாட்டுக்கு 6th to 12th புக்கை படித்தா போதும் அப்படின்ற மாதிரி அன்வான்ட் டாபிக்ஸ் எல்லாம் மக்கப் பண்ணிட்டே போயிடாதீங்க. சிலபஸை கையில் வச்சுட்டு படிங்க. சிலபஸ் சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றது டிஎன்பிஎஸ்சி எப்போவுமே வழக்கமாக பண்ணுற ஒரு விஷயந்தாங்க. இதுக்கு முன்னாடி கூட நிறைய சிலபஸில் அப்டேட் விட்ருக்காங்க. தேவையில்லாத சேஞ்சஸ் அப்பப்போ பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆல்ரெடி இருந்ததவே வந்து ஏதோ மாடிஃபை பண்ணுறது, அந்த மாதிரி அன்வான்ட் திங்ஸ் நிறைய பண்ணுவாங்க. அதாவது ஆஸ்பிரண்ட்ஸை நம்மளை வந்து ஒரு பதட்டத்திலே வச்சுருக்கணும் அப்படின்றது தான் டிஎன்பிஎஸ்சியோட தாட்டாக என்னன்னு தெரில. இதுக்கு முன்னாடி யூனிட் 8 யூனிட் 9 ஆட் பண்ணுறது, அதாவது ஹிஸ்ட்ரியும் ஐஎன்எம்மும் ஒரே இது தான், அதை வந்து பிரித்து பிரித்து வச்சாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்மையும் தூக்கி ஒரு யூனிட்டாக போட்டாங்க. அது ஏன் பண்ணுறாங்க, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலான்ற மாதிரி எதுக்கு பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்கன்னு தெரியாது. கேட்டால் நாங்கள் அப்பப்போ அப்டேட் விட்டோம், நாங்கள் வந்து ஆக்டிவாக தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு விஷயம் பண்ண தான் செய்வாங்க. அதெல்லாம் வந்து நடக்கிறது தான், கேஷுவல் தான். நம்ம படிக்கிறத ஸ்டாப் பண்ணாமல் படிச்சுட்டே போயிட்டே இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச டிஎன்பிஎஸ்சிக்கும் அகாடமிக்கும், அதாவது இப்போ வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி அகாடமி வச்சு நிறைய நடத்திட்டு வராங்களே, அந்த ஓனர்ஸ்க்கும் எதுவும் லிங்க் இருக்கோ என்னன்னு தெரில. இப்படி வந்து பண்ணால் தான் நிறைய ஆஸ்பிரண்ட்ஸ் போயிட்டு ஐயோ சிலபஸ் மாற்றிட்டாங்க, நம்ம வந்துட்டு இந்த அகாடமியில் போய் சேருவோம், இந்த அகாடமியில் மெட்டீரியல் போடுவாங்க, இந்த அகாடமியில் டெஸ்ட் பேட்ச் போடுவாங்க அப்படின்ட்டு நிறைய போய் தேடுவாங்கன்றனால அப்படி பண்ணுறாங்களா, ரெண்டு பேருக்கும் எதுவும் லிங்க் இருக்கா என்னன்றது தெரியல. இது என்னோட ஒப்பீனியன், நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. ஏன்னா இப்போ சின்னதாக அப்டேட் விட்டால் கூட சில டிஎன்பிஎஸ்சிலேருந்து நிறைய ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து பதட்டமாகிடுறாங்க. ஐயோ என்னடா இது, இப்போ தான் படிக்க ஆரம்பித்தோம், அதுக்குள்ளேயும் வந்து சிலபஸை மாற்றிட்டாங்க, இப்போ இதுக்கான மெட்டீரியல்ஸ்க்கு நான் எங்கே போவேன், இதுக்கான வந்து டெஸ்ட்டுக்கு நான் எங்கே போவேன், இதுக்கு வந்து எப்படி படிக்கணுன்றது தெரியாதே, பேசாமல் ஒரு அகாடமி ஜாயின் பண்ணிடுவோமா அப்படின்ற மாதிரி நிறைய தாட்ஸ் வந்து புதுசாக வர ஆஸ்பிரண்ட்ஸ்க்கு வரதான் செய்யுது. அதனால தான் எனக்கு தோணுது டிஎன்பிஎஸ்சிக்கும் அகாடமி வச்சு நடத்துகிற ஓனர்ஸ்க்கும் எதுவும் லிங்க் இருக்குமோ அப்படின்றது என்னோட தாட்டாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது நம்ம வந்து அடுத்து வரப்போகிற குரூப் 4க்கு எப்படி படிக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆல்ரெடி வந்து நான் குரூப் 4 தமிழுக்கு எப்படி படிக்கணும், சிலபஸில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் கண்டென்ட்டு கொடுத்துருக்கேன். டிஎன்பிஎஸ்சி ஜென்ரல் தமிழில் கொஷின் பேப்பர் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு மாடல் கொஷின் பேப்பரையும் நான் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். கொஷின் பேப்பரில் வந்து ஒரு அதாவது அந்த மாடல் கொஷின் பேப்பரில் இருக்க 100 கொஷினுமே கிராமர் ரிலேட்டடாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுக்கு ரைட் now இருக்க இப்போ கரண்ட்டில் கொடுத்துருக்க சிலபஸில் 85 கொஷின் கிராமர் தான் வரும். 15 கொஷினுக்கு தான் இலக்கியத்துலேருந்தும் தமிழ் அறிஞர்கள் பற்றின ஒரு சில டாபிக்ஸ்லேருந்தும் வரும். ஸோ அதை நான் வீடியோ போட்டிருக்கேன், அந்த ரெண்டு வீடியோவும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு என்னென்ன படிக்கணும், என்னென்ன புக்ஸ் தேவைப்படும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து வேர் டு ஸ்டடி நான் போட்டிருக்கேன். Unit 8, unit 9, maths, history, INM, polity எல்லாத்துக்குமே நான் வேர் டு ஸ்டடி போட்டிருந்தேன். சயின்ஸுக்கு போடலன்னு நினைக்கிறேன், சயின்ஸுக்கும் ஜாகிரஃபிக்கும் போட்டிருக்க மாட்டேன். நான் இந்த வீடியோவில் வந்துட்டு முன்னாடி இருந்த சிலபஸ்க்கும் இப்போ கரண்ட்டில் இருக்க அதாவது ரிவைஸ்டு சிலபஸ்க்கும் வந்துட்டு என்னென்ன ஜென்ரல் ஸ்டடீஸில் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றத சொல்ல போகிறேன். அதுக்கு வேர் டு ஸ்டடி தேவையா இல்லையா அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம வந்து இனி ஃபுல்லாக ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கும் ஆப்டிடியூடுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சைட் பை சைடாக தமிழை படித்தா போதும். அந்த மாதிரி தான் இப்போ இருக்க சிலபஸ் இருக்குது. Because வந்துட்டு ஜென்ரல் தமிழில் வந்துட்டு கிராமர் ரிலேட்டடாக இருக்கிறனால நம்ம மக்கப் பண்ணுற போர்ஷன்ஸ் வந்து கம்மியாகிடுச்சு. லாஸ்ட் ஒரு 3 மந்த்ஸ் டைம் எடுத்து கூட புதுசாக படிக்கிறவங்க கடைசி 3 மாதம் படித்தா கூட தமிழில் 90+ போடுற அளவுக்கு தான். அதை எப்படி சொல்லுவாங்க, ஜென்ரல் இங்கிலீஷை வந்து 1 வீக்கில் படித்து மார்க் ஸ்கோர் பண்ணலான்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி தான் இப்போ ஜென்ரல் தமிழும் மாறிடுச்சு. ஸோ நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கும் மேக்ஸுக்கும் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஸோ ஜென்ரல் தமிழில் எல்லாருமே ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணிடுவாங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ்லையும் மேக்ஸ்லையும் கொஷின்ஸ் வந்து டஃப்பாக வைக்கிறதுக்கு சான்சஸ் நிறையாவே இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா அதை ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கிட்டே சைட் பை சைடாக தமிழை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகணும். அப்போ தான் நம்ம வந்து 180+ வந்து ரீச் பண்ண முடியும். கட் ஆஃபும் அதாவது கொஷின் வந்து ஈஸியாகிறப்போ கட் ஆஃப் வந்து ஹை ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ கொஷின் ஈஸியானால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம அப்டேட் ஆகிக்கிறணும். தமிழ் ஈஸியாக இருந்தால் எல்லாருக்கும் ஈஸி தான். ஜென்ரல் ஸ்டடீஸ் கஷ்டமாக இருந்தால் எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்காது, படித்தவங்க ஈஸியாக போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம அந்த படித்த அந்த கேண்டிடேட்ஸ்குள்ளே வரணும். நம்ம வந்துட்டு 180+ தான் டார்கெட் அப்படின்ற மாதிரி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஜென்ரல் ஸ்டடீஸும் ஆப்டிடியூடும் ஸ்ட்ராங் ஆகணும். ஜென்ரல் தமிழ் வந்து ஈஸியாகவே கேஷுவலாக படிக்காமல் போனால் கூட போடுற மாதிரி தான் கொஷின்ஸ் இருக்குது. ஸோ அதை ப்ராக்டிஸாக டெய்லி வந்து கிராமர் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ ஈஸியாக ஆகிரும். நம்ம சிலபஸை வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரீவியஸாக இருந்த சிலபஸ் தான் இப்போ நான் காமிக்கிற சிலபஸ். இதில் பாருங்கள், ஜென்ரல் தமிழில் பகுதி ஆழ இலக்கணம் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து என்னென்ன இருக்குன்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் இருக்க முக்கால்வாசி போர்ஷன் வந்து அப்படியே தான் இருக்குது. எக்ஸ்ட்ராவாக ஒரு சில போர்ஷன் ஆட் பண்ணியிருக்காங்க. அதை நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோக்கு கீழேயும் வந்து நான் குரூப் 4 அண்ட் குரூப் 2ஓட சிலபஸ் வந்து அட்டாச் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் டவுன்லோட் பண்ணி என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ ஜென்ரல் தமிழில் பகுதி ஆழ இலக்கணம் இருந்துச்சு. அது மோஸ்ட் ஆஃப் the portions வந்து அப்படியே தான் இருக்குது. இலக்கியத்தில் வந்து இலக்கியத்தில் திருக்குறளில் 20 அதிகாரம் மட்டும் வச்சுருக்காங்க. அறநூல்களில் இருக்க செய்தி இருக்குது. அதுக்கப்புறம் ஔவையார் பாடல்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு ஔவையார் பாடல்கள் இந்த டாபிக், அதாவது இந்த ரெண்டு மட்டும் இருக்குது. இதுலேயுமே 25 அதிகாரம் இருந்ததை 20ஆக மாற்றிட்டாங்க. அதில் வந்துட்டு ஆல்ரெடி இருந்ததில் 11 அதிகாரம் மட்டும்தான் இருக்குது. அடுத்து நிறையா போர்ஷனை தூக்கி விட்டாங்க. அடுத்து அறிஞர்களும் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இதுலேயுமே முக்கால்வாசி போர்ஷனை தூக்கி விட்டுட்டு செலக்டிவான டாபிக்ஸ் மட்டும் தான் வச்சுருக்காங்க. அது என்னென்னு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் தமிழுக்கு இவ்வளோ நம்ம படிக்க வேண்டியது இவ்வளோ தான். கிராமருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, திரும்ப திரும்ப சொல்கிறேன். அந்த ஸ்கூல் புக் எப்படி படிக்கணும்னா, இந்த தமிழுக்குமே வேர் டு ஸ்டடி ஒரு சிலர் போட்டிருக்காங்க. நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலை சுற்றிரும். அதாவது பிரித்தெழுதுகன்னு சொல்லிட்டு இந்த ஸ்கூல் புக்கை படிங்க, இந்த ஸ்கூல் புக்கில் இந்த டேர்மில் இத்தனாவது இயலில் இருக்குது அப்படிலாம் பார்த்து எத்தனை வந்து தமிழ்லாம் அவ்வளோ சப்டாபிக்ஸ் இருக்குது, எத்தனை அதுக்கு நீங்கள் வேர் டு ஸ்டடி பார்த்து எவ்வளோ வந்து நீங்கள் படிப்பீங்க? எனக்கு புரியல. தமிழுக்கு ஏன் வேர் டு ஸ்டடி கேட்குறாங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் என்ன பண்ணணும், 6th to 12th old புக்காக இருந்தாலும் சரி நியூ புக்காக இருந்தாலும் சரி எல்லா இயலுக்கு பின்னாடி இருக்க கிராமரை படிச்சிருங்க. அதாவது சிலபஸில் இருக்க கிராமர்ஸ், சிலபஸில் இல்லைன்னா ஒமிட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அடுத்து வந்துட்டு பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சொல்லும் பொருளும் எல்லா இயலுக்குமே படிங்க. ஏன்னா தமிழ் ஆல்ரெடி படித்தது தானே, அதை கூட நம்மளால் ரிவைஸ் பண்ண முடியலன்னா அப்புறம் என்ன இவ்வளோ நாள் படித்தோன்றது எனக்கு தெரில. எல்லா இயலுக்கு பின்னாடி எல்லா செயலுக்கு பின்னாடி இருக்க, அதாவது இது சரியான பொருள், பொறுத்துக, அதுக்கப்புறம் வந்துட்டு கோடிட்ட இடம், வேற என்ன எதிர்ச்சொல், பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, இலக்கணத்துக்கு பின்னாடி இருக்க ஒன் வேர்டு எல்லா இயலுக்குமே படிங்க. கலைச்சொற்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்கள், இதெல்லாமே எல்லா இயலுக்கும் படிச்சிடலாம், படிச்சுட்டு போயிடலாமே. எதுக்காக வேர் டு ஸ்டடி கேட்குறாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. அதுக்கும் போட்டிருக்காங்க ஒரு சில அகாடமியில். அதை பார்த்தா அப்படியே தலை சுற்றுது. என்னடா இது, இதெல்லாம் எப்படிடா தேடி எடுத்து ஒரு பிடிஎஃப் ஆக்கி அதை போடுறீங்க அப்படின்றது தெரில. அதை எப்படி நம்ம தேடி படிக்கின்றதும் எனக்கு தெரில. நீங்கள் ஆல்ரெடி படித்த தமிழை, அதாவது இலக்கியத்துக்கும் அந்த அறிஞர்களுக்கும் மட்டும் வேணால் சிலபஸில் இருக்கிறவங்கள மட்டும் படிச்சுட்டு கிராமருக்கு ஒரு சில இதை வந்துட்டு ஒமிட் பண்ணியிருக்காங்க. அதை விட்டுட்டு மற்ற எல்லா இலக்கணத்தையும் படிக்கிறதுல நமக்கு ஒரு கஷ்டமும் இல்லையே. எல்லா புக் பேக் ஒன் வேர்டும் பார்க்குறதுல நமக்கு ஒரு கஷ்டமும் இல்லையே. உரைநடை வேணால் தேவையில்லாத ஒமிட் பண்ணிடலாம். செயலுமே தேவையில்லாத பாடல்களை ஒமிட் பண்ணிட்டு எல்லா இதுலையும் எல்லா இயலில் இருக்கிற ஒன் வேர்ட் படிக்கிறதுக்கு என்ன கஷ்டம்? அதையே நம்மளால் ரிவைஸ் பண்ண முடியல, அதுக்கே வேர் டு ஸ்டடி கேட்டால் தெரில எனக்கு என்னென்னு. நான் வந்து அப்படி தான் எல்லா இயலுக்கும் வந்து அறிஞர் பொருள், பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, எதிர்ச்சொல், அதுக்கப்புறம் வந்துட்டு இலக்கணத்துக்கு பின்னாடி என்னென்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் நான் படிக்க தான் போகிறேன். இலக்கணத்தில் சிலபஸில் இல்லாததை மட்டும் வேணால் ஒமிட் பண்ணிட்டு போகலாம். அப்படி படிக்கிறது தான் பெஸ்ட்டு. நீங்கள் வேர் டு ஸ்டடி தேடி அதை தேடி கண்டுபிடிச்சி தமிழுக்கு படிக்கிறதெல்லாம் தலையை சுற்றி மூக்க தொடுற வேலை. என்னை பொறுத்த வரைக்கும் இது என்னோடய ஒப்பீனியன். நீங்கள் எப்படி படிப்பீங்களோ அதை ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ தமிழ் வந்து இவ்வளோ தான். அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸ் பாருங்கள்.
தமிழுக்குமே வந்துட்டு இந்த பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், முடியரசன், கண்ணதாசன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், இந்த மாதிரி ஒரு சில கவிஞர்கள் கொடுத்துருக்காங்கல்ல, அதை வந்து வேணால் நம்ம ஒவ்வொரு வீடியோவாக போடலாம் ஒவ்வொருத்தரை பற்றி. ஆல்ரெடி பாரதிதாசன் பற்றி நான் வீடியோ போட்டிருந்தேன், தேவைப்பட்டால் அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே அவருடைய பாடல்கள் என்னென்ன, எந்த ஆண்டு பிறந்தார், எந்த ஆண்டு வந்து இறந்தார், என்னென்ன விருது வாங்கியிருக்கார், அவருடைய நூல்கள் என்னென்ன அப்படின்றத A to Z இன்ஃபர்மேஷனை ஓல்டு புக்கில் இருக்கிறதும் நியூ புக்கில் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு நோட்ஸ் மாதிரி ரெடி பண்ணி போடலாம். காயிதே மில்லத், ஜி போப், வீரமாமுனிவர்கள்லாம் நீங்களே வந்து ஒரு நோட் போட்டு அவங்கள பற்றி நீங்கள் ஹிண்ட் மாதிரி எடுத்து, ஏன்னா ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10 அறிஞர்கள் 10 கவிஞர்கள் கூட கொடுக்கல, அதுக்கு நம்மளே நோட்ஸ் ரெடி பண்ணி நம்மளாவே படிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். இந்த டாப்பிக்கில் கவிஞர்களும் இலக்கிய, அதாவது தமிழ் தொண்டும், அதுக்கப்புறம் இலக்கியம் 2லேருந்து 15 கொஸ்டின் தான் வரும். 15 கொஸ்டினுக்கு நம்ம நோட்ஸ் ரெடி பண்ணி படிக்க முடியாதா? ஈஸியாக படிச்சுட்டு போயிடலாம். ஸோ தமிழ் படிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. என்னை கேட்டால் கடைசி ஒரு மாதம் டைம் இருந்தால் கூட படிச்சுட்டு போயிடலாம், முடிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு போயிடலாம். அடுத்தது பாருங்கள், ஜென்ரல் ஸ்டடீஸ் பார்க்கலாம். முன்னாடி இருந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் சிலபஸ்க்கும் இப்போது சேஞ்ச் பண்ணியிருக்க ஜென்ரல் ஸ்டடீஸ் சிலபஸ்க்கும் என்னென்ன சேஞ்சஸ் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, மொத்தம் 10 யூனிட் இருந்துச்சு ஜென்ரல் ஸ்டடீஸில், அதாவது ஆப்டிடியூட்டையும் சேர்த்து ஆப்டிடியூட் தான் 10வது யூனிட்டாக இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நியூ சிலபஸில் part A, part B, part சின்னு டோட்டல் சிலபஸே 3 பார்ட்டாக பிரிச்சுக்கிட்டு, பார்ட் ஏல வந்துட்டு ஜென்ரல் ஸ்டடீஸ், அதாவது சயின்ஸு, சோசியலு, கரண்ட் அஃபேர்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த யூனிட் 8, யூனிட் 9லாம் இருந்ததை பார்த்து இருந்துச்சு பாருங்கள், அதை ஃபுல்லாக 6 யூனிட்டாக வந்து கம்ப்ரஸ் பண்ணி அதை பார்ட் ஏவாக வச்சுட்டாங்க. பார்ட் பியில் ஆப்டிடியூடை வந்து 2 யூனிட்டாக பிரித்து, ஒரு யூனிட் வந்து ஆப்டிடியூடு, இன்னொரு யூனிட் வந்து ரீசனிங் அப்படின்ட்டு 2ஆக பிரிச்சுட்டாங்க. அடுத்தது பார்ட் சியில் தான் ஜென்ரல் தமிழை வச்சுருக்காங்க. இவ்வளோ தான் மொத்த சிலபஸேவும். இப்போது முன்னாடி 10 யூனிட்டாக இருந்ததை இப்போ வந்து 6 யூனிட்டாக எப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முன்னாடி இருந்த ஜென்ரல் சயின்ஸ் சிலபஸை பாருங்கள், பொது அறிவியல், இதை வந்து அப்படியே தான் இப்போ வச்சுருக்காங்க. எக்ஸ்ட்ராவாக இதில் என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னா சயின்ஸ் ரிலேட்டட் கரண்ட் அஃபேர்ஸ். எக்ஸ்ட்ராவாக பொது அறிவியலில் சயின்ஸ் ரிலேட் கரண்ட் அஃபேர்ஸ்ன்றத ஒரு டாபிக் அப்படியே தூக்கி விட்டுட்டு அந்தந்த ஒவ்வொரு யூனிட்டையும் ஆட் பண்ணி விட்டாங்க. ஸோ நம்ம ஜென்ரல் சயின்ஸ் படிக்கிறப்போ அது கூட அப்பப்போ நடக்கிற கரண்ட் அஃபேர்ஸையும் சயின்ஸ் ரிலேட்டடாக அப்டேட் ஆகிற கரண்ட் அஃபேர்ஸையும் நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இவ்வளோ தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சயின்ஸில் பெருசாக எந்த மாற்றமுமே இல்லை. சயின்ஸில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் லெசனு அப்படின்றத நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவாக போடுறேன். இதே மாதிரி சயின்ஸ்லேருந்து வெறும் 5 கொஸ்டின் தான் வரும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியே கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கு சயின்ஸுன்றது ஒரு ஹெவி சிலபஸ். 5 மார்க்குக்காக நம்ம வந்துட்டு சயின்ஸை ஃபுல்லாக படிக்கணுன்றது நடக்க முடியாத ஒரு செயல். சயின்ஸை மட்டுமே படிச்சுட்டு நம்ம உட்கார வேண்டியதான். ஸோ என்ன பண்ணணும், செலக்டிவாக என்னென்ன டாபிக்ஸ் இம்பார்ட்டனோ அதை மட்டும் படிச்சுக்கிட்டா போதும். இதில் வந்து சயின்ஸுக்கு முக்கியமான டாபிக்ஸ் எது, முக்கியமான லெசன்ஸ், அந்த டாபிக் ரிலேட்டட் லெசன்ஸ் எந்தெந்த புக்கில் இருக்குது அப்படின்றத வேர் டு ஸ்டடி மாதிரி இம்பார்ட்டன்ட் லெசனுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன், அதை மட்டும் படிங்க. அதை மட்டும் படித்தாலே அந்த 5 கொஷின் வரதில் 5 அட்டன் பண்ண முடியலன்னா அட்லீஸ்ட் 4 வந்து நம்ம கரெக்டாக வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். இவ்வளோ தான். சயின்ஸில் என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னா, இருக்க சிலபஸ் அப்படியே வச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ராவாக கரண்ட் அஃபேர்ஸை ஆட் பண்ணியிருக்காங்க.
அடுத்தது கரண்ட் அஃபேர்ஸ் ரெண்டாவது யூனிட்டாக இருந்த, செகண்ட் யூனிட்டாக இருந்த கரண்ட் அஃபேர்ஸ் சிஏவை தான் தூக்கிட்டு ஒவ்வொரு யூனிட்லையும் ஆட் பண்ணியிருக்காங்க. தேர்ட் யூனிட்டாக இருக்க ஜாக்ரஃபியை செகண்ட் யூனிட்டாக, ஏன்னா சிஏவை தூக்கி விட்டுட்டு ஜாக்ரஃபியை ரெண்டாவது யூனிட்டாக வச்சுருக்காங்க. இருக்கிற டாபிக்ஸ் அப்படியே தான் இருக்குது. எக்ஸ்ட்ராவாக சிஏ, அதாவது நம்ம ஜாக்ரஃபி ரிலேட்டடாக வர கரண்ட் அஃபேர்ஸையும் படித்து வச்சுக்கிறணும். இதை தான் ஆட் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ தான் ஜாக்ரஃபியில் பண்ணியிருக்க சேஞ்சஸ். அடுத்து ஃபோர்த் யூனிட்டாக வந்து ஹிஸ்ட்ரி இருந்துச்சு முன்னாடி. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஃபோர்த் யூனிட் ஹிஸ்ட்ரியை தூக்கி மூணாவது யூனிட்டாக, மூணாவது அழகாக வச்சு அது கூட ஐஎன்எம்மை ஆட் பண்ணி விட்டுட்டாங்க. ஹிஸ்ட்ரி ப்ளஸ் ஐஎன்எம் சேர்ந்தது தான் இப்போது இருக்கிற சிலபஸில் மூணாவது யூனிட்டு. ஸோ ஐஎன்எம் ஏழாவது யூனிட்டாக இருந்துச்சு. இந்த ஏழாவது யூனிட்டையும் இந்த ஹிஸ்ட்ரியையும் ஆட் பண்ணி மூணாவது யூனிட்டு. மூணாவது யூனிட் என்ன? ஹிஸ்ட்ரி ப்ளஸ் ஐஎன்எம், அவ்வளோதான். அடுத்தது இதிலேருந்து எத்தனை கொஷின் வரும்ன்றதை நான் வந்துட்டு அடுத்து சொல்கிறேன். அடுத்து இன் பாலிட்டி பாருங்கள். பாலிட்டிலையும் வந்துட்டு அதே சிலபஸ் தான் இருக்குது. எக்ஸ்ட்ராவாக பாலிட்டி ரிலேட்டட் சிஏ என்னென்ன ஆர்டிக்கல் புதுசாக இன்க்ளூட் பண்ணுறாங்க, நம்ம இந்தியாவில் கான்ஸ்டியூஷன் ரிலேட்டடாக என்னென்ன சேஞ்சஸ் வருது அப்படின்றது ரிலேட்டடாக புதுசு புதுசாக என்னென்ன ஆர்டிக்கல் வருது அப்படின்றத, என்னென்ன மசோதா தாக்கல் செய்யப்படுது அப்படின்றத மட்டும் சிஏல நம்ம படிச்சுக்கிறணும் எக்ஸ்ட்ராவாக. So Indian polity plus CA இவ்வளோ தான் வந்து பாலிட்டியில் பண்ணியிருக்க சேஞ்சஸ். இதை வந்து ஃபோர்த் யூனிட்டாக வச்சுருக்காங்க. அடுத்தது பாலிட்டியிலேருந்து மட்டுமே 15 கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா படிச்சுக்கோங்க. 6th to 12th வரைக்குமே தரோவாக படிச்சுக்கோங்க. அடுத்து இந்திய பொருளாதாரமாக இருந்த 6th யூனிட்டை அஞ்சாவது யூனிட்டாக மாற்றி அது கூட யூனிட் 9ஆக இருந்த தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன்ட்டு ஒரு தமிழ்நாடு ரிலேட்டடாக ஒரு யூனிட் இருந்துச்சு பாருங்கள். யூனிட் 9ஐ இது கூட ஆட் பண்ணி விட்டுட்டாங்க. இதுலேருந்துமே 20 கொஸ்டின் வரைக்கும் கேட்குறதா மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ பாருங்கள், இந்த அதாவது முன்னாடி ஆறாவது யூனிட்டாக இருந்த இப்போ அஞ்சாவது யூனிட்டாக மாற்றப்பட்டிருக்க இந்திய பொருளாதாரம் ப்ளஸ் யூனிட் 9 இந்த ரெண்டையும் நம்ம படித்தாலே 20. முன்னாடிலாம் வந்து அதாவது யூனிட் 9க்கோ இல்லை எக்கனாமிக்ஸ்க்கோ வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஆஸ்பிரண்ட் வந்து ஒமிட் பண்ணிட்டு போகிற யூனிட் எதுவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒன்று சயின்ஸாக இருக்கும், இல்லை எக்கனாமிக்ஸாக இருக்கும். அப்போது நம்ம எக்கனாமிக்ஸை நல்லா படிக்கணும் அப்படின்றதுக்காகவே யூனிட் 9ஐ தூக்கி எக்கனாமிக்ஸோட சேர்த்து விட்டு அதை ஒரு யூனிட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேருந்து 20 கொஸ்டின் கேட்பேன்னு சொல்லியிருக்காங்க. மேபி அது தமிழ்நாடு ரிலேட்டடாக மேபி அது வந்து தமிழ்நாடு ரிலேட்டடாக ஒரு 10 கொஷினும் எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடாக ஒரு 10 கொஷினும் பிரித்து பிரித்து கேட்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்தது ஐஎன்எம் தான் வந்து தூக்கி ஹிஸ்ட்ரியோட சேர்த்து விட்டாங்க. அடுத்தது முன்னாடி யூனிட் 8ஆக இருந்ததை இப்போ வந்து யூனிட் 6 தான் மாற்றிட்டாங்க. ஸோ திருக்குறள் ரிலேட்டடாக கொஷின்ஸ், அதுக்கப்புறம் விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, இது எல்லாமே அப்படியே தான் வருது. ஸோ யூனிட் 8ஆக இருந்ததை இப்போ யூனிட் 6ஆக மாற்றிட்டாங்க. இதுலேருந்துமே 20 கொஷின் கேட்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம முன்னாடி சங்க இலக்கியங்கள், சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான இலக்கியம் அப்படின்றதெல்லாம் வந்து தமிழில் படிச்சிருப்போம், அதை இதில் யூஸ் பண்ணுவோம். இப்போவுமே பாருங்கள், தமிழில் நம்ம படித்தது வேஸ்ட் ஆகாது. யூனிட் 8க்கு, அதாவது இப்போ இருக்க யூனிட் 6க்கு யூஸ் ஆக தான் போகுது. ஸோ தமிழ் வந்து நம்ம ஆல்ரெடி நிறையா படிச்சிட்டோம், அது வேஸ்ட்டாக போக போகுது அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வரவே வராதிங்க. எப்போவுமே படித்தது வேஸ்ட் ஆகாது, ஏதாவது ஒரு இடத்துல கை கொடுக்க தான் செய்யும். யூனிட் 9ஐ தூக்கி என்ன பண்ணிட்டாங்க, இந்தியன் எக்கனாமிக்ஸோட சேர்த்து விட்டாங்க. ஸோ 9 யூனிட்டாக இருந்த ஜென்ரல் ஸ்டடீஸை என்ன பண்ணியிருக்காங்க, 6 யூனிட்டாக கம்ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. சிஏவை தூக்கி பிரித்து பிரித்து 3 யூனிட்டில் ஆட் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் யூனிட் 10ஆக இருந்த Aptitude and mental ability இந்த யூனிட்டை வந்து பார்ட் பியில் வச்சு ரெண்டு பகுதியாக பிரிச்சுட்டாங்க. அதாவது ஆப்ஸ் தனியாக, ரீசனிங் தனியாக. இது வந்து ஒரு யூனிட் அப்படின்ற மாதிரியும் ரீசனிங்கை வந்து இன்னொரு யூனிட் அப்படின்ற மாதிரியும் பிரித்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதுவுமே இதிலிருந்து 10, இதிலிருந்து 15 அப்படின்ற மாதிரி பிரித்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதில் அது அப்போ நம்ம எதுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும், எதுக்கு வந்து அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதே அவங்க கொடுத்த மார்க் ஸ்ப்ளிட்டப்லேயே நமக்கு தெரியுது. ஸோ இந்த யூனிட்டுக்கு இப்போலாம் முன்னாடி என்ன பண்ணுவோம், பாலிட்டியில் இவ்வளோ கொஸ்டின் வரும்னு தெரியும். இப்போ வந்து நல்லாவே மென்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இவ்வளோ முன்னாடி 10 இல்லை 12 இல்லை 5 7 அவங்க இஷ்டத்துக்கு கேட்பாங்கன்ற மாதிரி இருக்கும். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, பாலிட்டிக்கு வந்து அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதே அவங்க கொடுத்துருக்க மார்க் ஸ்ப்ளிட்டப்லேயே நமக்கு தெரியுது. அதே மாதிரி தான் மேக்ஸும் ஆப்ஸ்லேருந்து 15 கொஷின், ரீசனிங்லேருந்து 10 கொஷின் மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எந்த யூனிட்டுக்கு வந்து மார்க் வெயிட்டேஜ் அதிகமாக இருக்குன்றதை பார்த்து அந்த ஒரு ஆர்டரில் வந்து நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. எந்த யூனிட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதே அந்த யூனிட்டில் கொடுத்துருக்க மார்க் ஸ்ப்ளிட்டப்லேயே நமக்கு தெரியும். அதை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி படிங்க. இப்போ நான் வந்து ஓல்டு சிலபஸை பார்த்து சொன்னேன், இதெல்லாம் இருந்துச்சு, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. நம்ம நியூ சிலபஸை பார்த்துடலாம். பார்த்துட்டு இதுக்கெல்லாம் வேர் டு ஸ்டடி தேவையா அப்படின்றத பார்த்துடலாம். அதே மாதிரி நான் வந்துட்டு என்னென்ன லெசன்ஸ் வந்து படிக்கணும், அதாவது நிறைய பேர் வந்து வேர் டு ஸ்டடி போட்டாலுமே என்ன கேட்குறாங்கன்னா, புக் வைஸ் வந்து எந்தெந்த லெசன் படிக்கணும் அப்படின்ட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நான் வந்துட்டு எந்தெந்த லெசன் படிக்கணும் கம்பல்சரி 6th to 12th வரைக்கும் இந்த லெசன்லாம் படிக்கணும், ஆர்டர் நீங்கள் பாட்டுக்கு 6வதுலேருந்து 12வது புக்கில் இந்த லெசனை ஃபுல்லாக படிச்சிருங்க அப்படின்ற மாதிரி இம்பார்ட்டண்டாக என்னென்ன லெசன் அப்படின்றத நான் கொடுத்துட்றேன். சயின்ஸ் தவிர சயின்ஸுக்கு where to study important lesson போட்டுடுறேன். அந்த லெசன்ஸை மட்டும் படிச்சுக்கோங்க. ஏன்னா சயின்ஸுக்கு 5 கொஸ்டின் தான் வரும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ சயின்ஸுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தேவையில்லை என்ன கேட்டால். நீங்கள் இல்லை உங்களுக்கு சயின்ஸ் ஆல்ரெடி படிச்சிருக்கேன்னா நீங்கள் ரிவைஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இதுதான் வந்து டிஎன்பிஎஸ்சி புதுசாக ரிலீஸ் பண்ணியிருக்க ரிவைஸ்டு சிலபஸ். இதில் தான் வந்துட்டு 9 யூனிட்டாக இருந்தால், அதாவது ஆப்டிடியூடை தவிர 9 யூனிட்டாக இருந்தால் ஜென்ரல் ஸ்டடீஸை 6 யூனிட்டாக வந்து சிம்பிளிஃபை பண்ணி கம்ப்ரஸ் பண்ணி நமக்கு கொடுத்துருந்தாங்க. அதில் என்னென்ன சேஞ்சஸ்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதில் அதை என்னென்னு இதில் பார்த்துடலாம் நம்ம. இங்கே பாருங்கள், சயின்ஸ் வந்து அதே டாபிக் அப்படியே தான் இருக்குது. எக்ஸ்ட்ராவாக என்ன பண்ணியிருக்காங்க, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் அண்மை கால கண்டுபிடிப்புகள், நடப்பு நிகழ்வுகள், அதாவது சிஏ வந்து எக்ஸ்ட்ராவாக படிச்சுக்கணும். சயின்ஸ்லேருந்து 5 கொஸ்டின் தான் கேட்போம் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. அடுத்து ரெண்டாவது யூனிட்டு புவியியல் ஜியாகிரஃபி பாருங்கள். இதுலேருந்தும் வந்து 5 கேள்விகள் தான் கேட்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதே டாபிக்ஸ் அப்படியே தான் இருக்குது. எக்ஸ்ட்ராவாக நம்ம என்ன பண்ணணும், புவியியல் அடையாளங்கள், நடப்பு நிகழ்வுகள், இதை வந்து நம்ம படிச்சுக்கிறணும். இதுலேருந்தும் 5 கொஸ்டின் தான் வருன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அடுத்தது இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம், ஹிஸ்ட்ரியையும் ஐஎன்எம்மையும் ஆட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னேன்ல, ரெண்டையும் கம்பைன் பண்ணி விட்டாங்கன்னு சொன்னேன்ல, அதை வந்து தேர்ட் யூனிட்டாக வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஹிஸ்ட்ரியில் இருக்க டாபிக்ஸையும் ஐஎன்எம்ல இருக்கிற டாபிக்ஸையும் ஒன்றா கொடுத்துட்டாங்க. இதிலிருந்து 10 கேள்விகள் வந்து கேட்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம இந்த டாபிக்ஸை படித்தா இதுலேருந்து 10 கொஸ்டின் வரும்.
அடுத்தது பாலிட்டி பாருங்கள். பாலிட்டி அப்படியே தான் இருக்குது. பாலிட்டியில் எக்ஸ்ட்ரா வந்து சிஏ படிச்சுக்கிறணும். இதிலிருந்து 15 கொஷின்ஸ் வரும். அடுத்தது ஃபிஃப்த் யூனிட்டாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்தியன் எக்கனாமிக்ஸையும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம் யூனிட் 9ஆக இருந்த அந்த ப்ரீவியஸ் சிலபஸில் யூனிட் 9ஆக இருந்ததை இங்கே தூக்கி எக்கனாமிக்ஸோட ஆட் பண்ணி விட்டாங்க. இது ரெண்டுலேருந்தும், அதாவது இந்த யூனிட்லேருந்து 20 கொஷின் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதை நல்லா படிச்சுக்கணும். அப்போ நம்ம பாலிட்டி எக்கனாமிக்ஸ் யூனிட் 9 படித்தாலே 35 கொஷினுக்கு ஆன்சர் பண்ண முடியும். பாலிட்டி எக்கனாமிக்ஸ் யூனிட் 9 தரோவாக படித்தாலே 35 கொஷினுக்கு ஆன்சர் பண்ண முடியும். அது போக இங்கே பாருங்கள், ப்ரீவியஸாக யூனிட் 8ஆக இருந்ததை இங்கே வந்து யூனிட் 6ஆக கொடுத்துருக்காங்க. இதிலேருந்து 20 கொஷின் வருமா? தமிழ் சமுதாய வரலாறு, தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம். ஸோ அதெல்லாம் நம்ம படித்தோம் வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்மளுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸில் தமிழ் கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ எப்போவுமே படித்தது வேஸ்ட்டாக போகவே போகாது. திருக்குறள் இப்போ வந்து சிலபஸில் 20 அதிகாரம் கொடுத்துருந்தாங்க, அதை தரவாக படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு திருக்குறள், அதுக்கப்புறம் விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, ஆங்கிலேயருக்கு எதிரான, இது எல்லாமே ஐஎன்எம்ல படிக்கிறது. அது அப்படியே அப்படியே தான் இருக்குது. யூனிட் 8 சிலபஸ் அப்படியே தான் இருக்குது. ஸோ இதை படித்தாலே 20 கொஷின். அப்போ பாருங்கள், பாலிட்டி 15 யூனிட் 8ஆக இருந்தால் இப்போ யூனிட் 6ஆக இருக்கிற அந்த தமிழ் சொசைட்டிலேருந்து 20, இந்தியன் எக்கனாமிக்ஸ் அண்ட் யூனிட் 8ஐயும் சாரி யூனிட் 9ஐயும் கம்பைன் பண்ணி இப்போ அஞ்சாவது அழகாக கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து ஒரு 20 கொஷின். ஸோ இதை படித்தாலே 55 கொஷினுக்கு ஆன்சர் பண்ண முடியுது. பேலன்ஸ் இருக்க ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் அதை படித்தா ஒரு 10, ஜாக்ரஃபி ஒரு 5, சயின்ஸ் ஒரு 5, இதெல்லாம் சேர்த்தே 20 கொஷின் தான். ஸோ அப்போ பாருங்கள், நம்ம இந்த யூனிட்டுக்கு அட்வான்டேஜ் சாரி வெயிட்டேஜ் அதிகமாக கொடுக்கணும். இந்த 3 யூனிட்டுக்கு ப்ரிஃபரன்ஸ் ஃபஸ்ட்டு கொடுங்க. இதை வந்து செகண்ட் ப்ரிஃபரன்ஸாக வச்சுக்கோங்க. இதை வந்து திரும்ப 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 படிங்க, திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணுங்கள், நிறையா டெஸ்ட் போட்டு பாருங்கள். இதையும் வந்து இதில் வந்து ஐஎன்எம் ஹிஸ்ட்ரியிலேருந்து 10 கொஷின் கேட்குறாங்க. ஸோ அதையும் வந்து சைட் பை சைடாக நல்லா தரவு பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சயின்ஸும் ஜாக்ரஃபியும் 5 5 கொஸ்டின் தான். அட்லீஸ்ட் 9th 10th அதை படிச்சுட்டு போவோம். அதுலேருந்து ஒரு 5 கொஸ்டின் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியாதா? ஸோ 9th 10th மட்டும் சயின்ஸுக்கும் ஜாக்ரஃபிக்கும் படிச்சுக்கலாம். மேக்ஸுக்கு பாருங்கள். மேக்ஸுக்கு வந்துட்டு ஆப்டிடியூட்லேருந்து 15, ரீசனிங்லேருந்து 10 பிரித்து கொடுத்துட்டாங்க இந்தந்த டாபிக்ஸ் தான்ட்டு. சிம்பிளிஃபிகேஷன், அதுக்கப்புறம் வந்துட்டு பர்சன்டேஜ், எல்சிஎம், HCF, ratio proportion, அதுக்கப்புறம் தனி வட்டி, கூட்டு வட்டி, simple interest, compound interest, area, அதுக்கப்புறம் வந்துட்டு டைம் அண்ட் ஒர்க், இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்டாங்க. இந்த டாபிக்ஸ்லேருந்து 15 கொஸ்டின் வருமா. ரீசனிங்க்கும் டாபிக்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ இதை மட்டும் அப்போது ஆப்ஸுக்கு நம்ம வந்து 15 கொஸ்டின்றப்போ அதை நல்லா தரவு பண்ணிக்கணும். ரீசனிங் எப்படி கேட்பாங்கன்னு நம்மளால் கெஸ் பண்ணவே முடியாது. அதையும் நல்லா பார்த்துக்கலாம். ஏதாவது வீடியோஸோ இல்லை அதுக்குன்னு ஏதாவது மெட்டீரியல் இருந்துச்சுன்னா அதை வாங்கி ஏதாவது ஒன்று மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் ரீசனிங்க்கு. ஏன் சொல்கிறேன்னா ரீசனிங் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் சொல்லிக் கொடுப்பாங்க. நம்ம மல்டிபிள் சோர்ஸை ஃபாலோ பண்ணுறப்போ நம்மளுக்கே ஒரு கன்ஃபியூஸ் ஆயிரும். அப்போ என்ன பண்ணணும், ஏதாவது ஒருத்தர் ஒரு சேனலோ இல்லை ஒரு மெட்டீரியலோ ஏதாவது ஒன்று மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், அதுதான் பெஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். பிகினர்ஸ்க்கு கூட புரிஞ்சிருக்கும் எந்தெந்த யூனிட்டுக்கு எவ்வளோ வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் இதுக்கு முன்னாடி நானுமே வந்து வீக்லி ஷெடியூல் மாதிரி போட்டு ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். தமிழ் வந்து 6th to 12th complete பண்ணியிருந்தேன். இப்போது ரிவைஸ்டு சிலபஸ் பார்க்குறப்போ என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து தமிழுக்கு வெயிட்டேஜ் கொடுக்குறது 100 மார்க் இருக்குது. பட் அதுக்கான போர்ஷன்ஸ் வந்து கம்மியாகிருச்சு. 6th to 12th அட்டை டு அட்டை படிக்கணும் அப்படின்ற ஒரு கம்பல்சரி ஒரு நெசசரி வந்து இப்போ கிடையாது. அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா ஜிஎஸ்லையும் மேக்ஸ்லையும் ஆப்டிடியூட்லையும் வந்து நம்மளோட கான்சன்ட்ரேஷன், நம்மளோட ஃபோக்கஸை அதில் வந்துட்டு செலுத்திட்டு சைட் பை சைடாக தமிழில் வந்துட்டு கிராமருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருது. தமிழ் எப்படி படிக்கணும்னா நீங்கள் வந்து 6th to 10th new book old book ரெண்டுலேயுமே இருக்கிற அறிஞர் பொருள், எதிர்ச்சொல், சேர்த்தெழுதுக, பிரித்தெழுதுக, இலக்கணம் எது எது வந்து சிலபஸில் இருக்கோ அதெல்லாம் மார்க் பண்ணி வச்சுட்டு அதெல்லாம் தரோவாக படிச்சிருங்க. கலைச்சொற்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு அன்றாட வாழ்வில் பயன்படுத்துகிற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல், இது எல்லாமே தரோவாக படிச்சிருங்க. என்ன கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி படிச்சிருங்க. 6th to 10th படிங்க. அதுக்கப்புறம் 12th இந்த மாதிரி இருக்க ஒன் வேர்ட்ஸ்லாம் படிச்சிருங்க. சிலபஸில் இருக்க கவிஞர்கள், அறிஞர்கள், அதுக்கப்புறம் வேலு நாச்சியார், ஔவையார் பாடல்கள், இதெல்லாம் வந்து சிலபஸில் இருக்கிறவங்கள மட்டும் படிங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணலான்னா இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் ப்ரீவியஸாக நடந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டோட கொஸ்டின்ஸை பாருங்கள். பார்க்குறப்போ உங்களுக்கு தெரியும் ஈஸியாக இருக்குன்னு. கிராமர், அதாவது சந்திப்பிழை, அந்த ஒற்று, ஓரெழுத்து ஒரு மொழி, இதெல்லாம் வந்து நம்ம ரிப்பீட்டடாக வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். இல்லைனா வந்துட்டு அங்கே சந்திப்பிழை, ஒற்றெல்லாம் வந்துட்டு எப்படி சொல்கிறது, நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாமல் போனோம்னா இந்த இடத்துல இக்கு வருமா, இந்த இடத்துல இத்து வருமான்றது தெரியாது. பதட்டத்தில் மாற்றி போட்டு வந்துடுவோம். ஸோ அதெல்லாம் வந்துட்டு அந்த இதுக்கெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நிறையா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ரீவியஸாக நடந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை வந்து பாருங்கள் நிறையா. ஸோ நம்ம தமிழ் அந்த மாதிரி தான் பண்ண முடியும். 6th to 10th one வேர்ட்ஸை நல்லா பாருங்கள். சிலபஸில் இருக்க டாபிக்ஸை நல்லா படிங்க. ப்ரீவியஸாக நடந்த கொஷின்ஸை பாருங்கள். வேறு தமிழுக்குன்ட்டு ஆன்லைனில் இனிமேல் வந்து நிறைய அகாடமி போடுவாங்க. ஆன்லைனில் ஃப்ரீயாக கூட மார்க் டெஸ்ட் அந்த மாதிரி போடுவாங்க. அதெல்லாம் நிறையா அட்டன் பண்ணுங்கள். அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கும் மேக்ஸுக்கும் நிறைய டைம் இனிமேல் என்ன பண்ணணும்னா நீங்கள் ஜிஎஸ்க்கும் மேக்ஸுக்கும் அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்க பாருங்கள். முன்னாடி என்ன பண்ணுவோம், தமிழுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுக்கான டைமை வந்து அதிகமாக வச்சுருப்பீங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், ஜிஎஸ்க்கும் மேக்ஸுக்கும் டைம் அதிகமாக ஒதுக்கி தமிழை வந்து சைட் பை சைடாக படிங்க. ஏன்னா தமிழ் வந்து நம்ம மக்கப் பண்ணி போடுற மாதிரி கிடையாது. நிறையா போர்ஷன்ஸ் படிக்க வேண்டிய அவசியமும் இனிமேல் கிடையாது. அதனால தான் நான் திரும்ப திரும்ப அதை சொல்கிறேன். ஸோ ஜிஎஸ்க்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, ஏன்னா வந்து ஜிஎஸ் ஆல்ரெடி ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க, அதாவது ஆல்ரெடி வந்து தமிழில் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க ஜிஎஸ் படிச்சுக்கிட்டே ஜிஎஸ்லையும் ஸ்ட்ராங் ஆகியிருப்பாங்க. முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆஸ்பிரன்ஸாக இருக்கிறவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ சிலபஸை பார்த்துட்டு ஐயோ அவ்வளோதானா, தமிழுக்கு நம்ம இனிமேல் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தேவையில்லை, ஈஸியாக 100க்கு 90+ எடுக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்ட்டு ஜிஎஸ்ல இன்னும் ஸ்ட்ராங் ஆகிடுவாங்க. அவங்களாம் டெஸ்ட்டு டெஸ்ட்டு டெஸ்ட்டுன்னு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ்லேயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கட் ஆஃப் அதிகரிக்க வச்சுருவாங்க, 180க்கு மேலே போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆஸ்பிரன்ஸ் இருக்கிறப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் ஸ்பீடாக அவங்களுக்கு ஈக்குவலாக ட்ராவல் பண்ண கற்றுக்கிறணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஜிஎஸ்லையும் மேக்ஸ்லையும் இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும். தமிழில் வந்து சைட் பை சைடாக ப்ராக்டிஸ் பண்ணுறப்பவே ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ தமிழில் ஈஸியாக நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம் மார்க்கு. ஜிஎஸ்க்கும் மேக்ஸுக்கும் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. நான் வந்து என்ன யோசிச்சிருக்கேன்னா, இதுக்கு முன்னாடி வந்து வீக்லி ஷெடியூல் மாதிரி போட்டு அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதில் வந்து தமிழில் 6th to 12th complete பண்ணியிருந்தேன். இப்போ என்ன பண்ணலான்னு நினச்சிருக்கேன்னா, ஜிஎஸ்க்கும் மேக்ஸுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு 200 டேஸ் இருக்குன்னா 100 டேஸ் ஒரு பிளான், ஒரு ஷெடியூல் போட்டு அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்க 100 டேஸ் ரிவைஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டில் இருக்கேன். ஸோ அந்த ஷெடியூல் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நம்ம கையில் 200 நாள் இருக்குது. 200 நாளில் கஷ்டப்பட்டு நம்மளோட எஃபர்ட்டை போட்டோன்னா கண்டிப்பாக ஜூலை 13 வந்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதிட்டு வரலாம், ஒரு மன திருப்தியோடு வரலாம். ஸோ அந்த ஷெடியூல் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் போட்டு நான் ஃபாலோ பண்ண போகிற ஷெடியூலை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸ்க்கும் ஈஸியாக படிக்கிற மாதிரி இருக்கும். படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். டாட்டா பை.